ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 11 சுக்கிர பயிற்சி நடக்குது. அதாவது இரட்டை சுக்கிர பயிற்சி நடக்குது. இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நிகழப்போகுது அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் விதி என்ன மாதிரி விளையாட போகுது அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கிய பங்கு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதாவது வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சிகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. பொதுவாகவே ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களின் பயிற்சி பார்த்தீங்கன்னா அனைத்து ராசி நேயர்களின் வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது இடத்தை மாற்றுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுக்கிரன் தனது ராசியை மாற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா அனைத்து ராசி நேயர்களுடைய வாழ்க்கையும் வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஜூலை 7, 2024 அன்று சுக்கிரன் முதலில் மாலை 4:15 மணிக்கு சந்திரனின் ராசியான கடக ராசிக்குள் நுழைகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை 11, 2024 அன்று கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜூலை 31, 2024 அன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். இப்படி ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகருகிறார். சுக்கிரன் ஒரே மாதத்தில் 2 முறை நகர்வது இதுவே முதல் தடவை அப்படின்னு சொல்லப்படுது. இது அனைத்து ராசி நேயர்களின் வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பாதிப்பை ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசி நேயர்களின் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில ரிஷப ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்க போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12 மற்றும் 7ஆம் வீட்டிற்கு உங்களுடைய ராசியில அதிபதியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுடைய ராசியில 6ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பயிற்சியாக போகிறார். உங்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தொழில் வாழ்க்கையில சவால்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் இது இரண்டுமே கொண்டு வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதையும் நீங்க செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது. இந்த சுக்கிர பயிற்சி விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க தொழில்துறையுடன் தொடர்பு உடையவர்களாக இருந்தாலும் சரிங்க, அல்லது வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரிங்க, அதே போல சக பணியாளர்களாக இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு சில போட்டியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சில மோதல்கள், போட்டி இந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விருச்சிக ராசி நேர்கள் கண்டிப்பா இதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நேரத்துல நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல உங்களுடைய வேலையிலும் நீங்க கடினமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய வேலை ரீதியா எந்த ஒரு சிக்கல், பிரச்சனை இது எதுவும் ஏற்படாம நீங்க உங்க நேர்மைக்கேற்ப கடினமா உழைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசி நேர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவினங்களை தவிர்க்கவும் தேவையான இடங்களில் மட்டுமே செலவிடவும் சொல்லப்படுது. எந்த ஒரு ஆடம்பர செலவும் நீங்கள் செய்யாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல் ஆடம்பர செலவுக்காக செலவை அதிகமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது பெரிய கடன் பிரச்சனையில கொண்டு போய் விடவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதனால விருச்சிக ராசி நேர்கள் செலவு செய்யும் போது கொஞ்சம் நிதானமாக பார்த்து யோசித்து செலவுகள் செய்யலாம். உங்க தேவைக்கு ஏற்ப நீங்க செலவு செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கைக்கே சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தகவல் தொடர்பு இல்லாமை அல்லது தவறான புரிதல் காரணமாக உங்கள் மனைவியுடன் நல்லிணக்கத்தையும் உறவையும் பேணுவது கடினமாக உங்களுக்கு இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்க மனைவியுடன் ஏதாவது ஒரு சிறு குழப்பம் ஏற்பட்டாலும் அதனால விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு ஒரு தவறான புரிதல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு.
ஸோ இதனால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையே சிறு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கணவன்மார்கள் எந்த விதமான தவறாத புரிதல்கள் ஏற்படுத்தினாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து யோசித்து செயல்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக நீங்கள் இந்த மாதிரி நடந்து கொள்ளலாங்க. ஸோ உங்களுடைய இந்த வார்த்தைகளை மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் அதே போல் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் யோசித்து பேசுவது உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி நீங்கள் செயல்படுறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு மன அழுத்தம் அல்லது சிறிய உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். அதாவது இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். சிறு பிரச்சனை உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏற்பட்டாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் கவனிப்பது உங்கள் உடல்நிலைக்கே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்தவித பிரச்சனை ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அதை உடனடியாக சரி செய்ய வேண்டியது உங்களுடைய அவசியமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தினசரி யோகா, தியானம், அதே போல் இந்த மாதிரி உடற்பயிற்சி எல்லாம் நீங்கள் ஒரு வழக்கமான விஷயமா வைத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் நீங்கள் பராமரிக்கிறதுனால ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உடற்பயிற்சி, தியானம், யோகா நீங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு மன அமைதி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நேரத்தை செலவிடுவது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்றதுனால நீங்கள் இந்த விஷயத்துக்கு தினசரி ஒரு மணி நேரம் செலவிடலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அது குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக செய்யலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவ பெருமானுக்கு வெள்ளை சந்தனம் அல்லது வெள்ளை நிற பூக்களை நீங்க அர்ப்பணிப்பது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்க சிவ பெருமானுக்கு செய்யறதுனால கண்டிப்பா சிவனோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காரணமாக அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.